ரிஷபராசி ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Astro glitz ஆன்மீக அன்பர்களே, அனைவருக்குமே எல்லாம் வல்ல இறைவனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வருகின்ற அந்த சூரிய பயிற்சியை நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அப்படி பார்க்கும்பொழுது இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்துல சூரிய பயிற்சியுடைய பலன் எவ்வாறு இருக்கும் ரிஷபராசிக்கு என்பதை இப்ப நம்ம பார்ப்போம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோஹிணி, ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக நண்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்களும் பிரச்சனைகள் நிறைந்ததாகத்தான் பெரும்பாலுடைய வாழ்க்கையில. அந்த பிரச்சனையை ஏற்று போராடுகின்ற மன வலிமையை சில நேரங்களில் நாம் இழந்து விடுகின்றோம். அப்படிப்பட்ட காலத்துல நம்ம இறைவனை நாடுகின்றோம். அந்த இறைவன் சார்ந்து ஜோதிடத்தையும் மனம் நாடுகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வு இந்த சூரியனுடைய பயிற்சி. இந்த சூரியனுடைய பயிற்சி எப்ப நடக்குன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய தொடக்கத்துல நடக்கும். இந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். துலாத்திலிருந்து விருச்சிகம் பயிற்சியாகின்றார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்தில் பெய்து இப்ப கடக குருவாக இருக்கின்றார். அது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனியாக இருந்தவர் இப்ப கர்மசனியாக மாறுகின்றார். அதே நேரத்தில் சனி உங்களின் 5, 8ஆம் வீட்டை பார்க்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைத்தான் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. ரிஷபராசிகளுக்கு இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்த மாதமாகத்தான் இருக்கும். இது ஒண்ணு போதும். அதாவது நேர்மறை சிந்தனைகள், நேர்மறை ஆற்றல், அந்த மன வலிமை இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். நாம் இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அத்தனையும் பெறுகின்ற ஒரு அருமையான சக்தி இந்த மாதம் முழுவதும் நிறைந்திருக்கும். இதுதான் இந்த ஒரு வரியிலேயே இந்த மாதத்துடைய முழுமையான பலனை என்னால் சொல்லிவிட முடியும். அதுதான் சொல்லி நேர்மறை ஆற்றல் நிறைந்த மாதமாக இந்த சூரியனுடைய பயிற்சி இவர்களுக்கு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த ஆற்றலை, உங்கள் ஆற்றலை சரியான திசையில செலுத்துவதன் மூலம் உங்களுடைய பணிகளை, அது அரசு பணியா இருக்கலாம், இல்ல பொது பணியா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், அதை நல்ல முறையில் செயல்படுத்துவதன் மூலம் அருமையான வெற்றியை நோக்கி நகர்த்தி மிகுந்த நற்பலனை பெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். நவ கிரகங்களில் உள்ள 3 கிரகங்களுடைய அற்புதமான ஆற்றல் துணை இருப்பதனால பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கும், குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமும் பிரச்சனையும் படி படியாக குறைந்து குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கும் அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பணியிடத்தில் உங்கள் யோசனைகள், நீங்க சொல்லுகின்ற கருத்துக்கள் இதுவரை எடுபடாமலே போய்விட்டது. இனி இந்த கார்த்திகை மாதத்தில் வந்த இந்த சூரிய பயிற்சியானது உங்கள் யோசனைகள் பாராட்டப்படும். மேலும் சக ஊழியருடன் நல்ல உறவை ஏற்படுத்துவீர்கள். குடும்பத்துடன் செலவிடுகின்ற நேரம் இது பாருங்களேன், எத்தனை பேருக்குங்க கோடி கோடியா சம்பாதிச்சாலும் குடும்பத்தோடு செலவிடுகின்ற ஒரு தன்மை. அதை களத்திரகாரகன் சுக்ரன் ரிஷபத்துக்கு அமைத்து தருகின்றார். பொருளாதார ரீதியாக சில புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் பெரிய தொகை முதலீடு செய்வதற்கு முன் பெரிய முயற்சிகள் எடுப்பதற்கு ஒரு முறை இருமுறை யோசித்து செயல்படுங்கள். காரணம் செவ்வாயினுடைய இருப்பு. அதே நேரத்துல ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சூரியனுடைய இது. குறிப்பா சொல்லப்பட்ட குறிப்பிட்ட சில சாதனைகள் மூலம் வெற்றி அடைவீர்கள். குறிப்பா கடின உழைப்பு, கடினமான உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு சமூகத்துல மட்டுமல்ல குடும்பத்தில் உள்ள மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதையும் திட்டமிட்டு சில சாதனைகளை செய்து முடிப்பீர்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான காலமும் இதுதான். அதே நேரத்துல புண்ணிய பலன் இருக்க வேண்டும். புண்ணிய பலமும் குலதெய்வ பலமும் இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்கு தேவை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனியாக இருந்தவர் இப்ப கர்மசனியாக வருகின்றார். கர்மத்தின் பலனை முழுமையாக தரக்கூடியவர் தானே சூரியன். அந்த வகையில நான் சொல்வதற்கு சற்று கவனமா கேளுங்க. அதாவது ஒரு அருமையான வாய்ப்பு, அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கடமுழுக்கு என்பது காவிரியில் செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு. புண்ணிய பலத்தை அதிகத்தனி பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்வை தரக்கூடிய காவிரி தொடங்கி கடலில் கலக்கின்ற இடைப்பட்ட பகுதி, அந்த இடைப்பட்ட பகுதியில ஒரு 3 முறை காவிரியில் மூழ்கி சூரியனை வழிபடுவது செய்வீர்களானால் சூரியனுடைய முழுமையான அருளை பெற்று பித்துக்குழி ஆசையை பெறுவதன் மூலம் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு ரிஷபராசிக்கு கிடைக்கும்.